இந்த குமாருக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக சோனியா வந்து அரசியோட மனசை மாத்தி வீட்ல இருந்து அனுப்பிச்சு வச்சாலுமே கண்டிப்பா இதெல்லாம் சோனியாவோட வேலையா தான் இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு மீனாவே போய் குமார் கிட்ட இருந்து அரசியை மீட்டுட்டு வந்தது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இத்தனை நாளா குமாருக்கு சோனியா தான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பார்த்தனா குமார் வந்து சோனியாவே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படிங்கிற முடிவோட இருக்கிற குமார் வந்துட்டு அதுக்காக எந்த எல்லைக்குமே போக தயாரா இருக்கிறாரு. இத்தனை நாளா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்த சோனியாவுக்கே வந்து கொஞ்சம் கூட ரெஸ்பெக்ட் கொடுக்காம குமார் வந்து இப்ப சோனியாவே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க மட்டும் இப்ப அரசியை வீட்ல இருந்து அனுப்பிச்சு வைக்கலனா நான் அங்க கிளம்பி வந்துருவேன், பிரச்சனை பண்ணுவேன் அப்படி சொல்லிட்டு குமார் வந்து இப்ப சோனியாவே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த குமாரை நம்பி ஹெல்ப் பண்ணதுக்கு கடைசியில நம்மளே பிரச்சனையில மாட்டி விட்டுருவான் போல. ஏற்கனவே நம்ம வீட்ல இருக்க எல்லாருமே நம்ம மேல சந்தேகத்துல இருக்கிறாங்க. இதுல இவன் இப்படி எல்லாம் வந்து பிரச்சனை பண்ணானா நம்மளால அதுக்கப்புறம் இந்த வீட்லயே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பயப்படுற சோனியா வந்துட்டு எப்படியாவது இந்த குமார் பிரச்சனையில இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக அவங்களுமே வந்துட்டு யாருக்குமே தெரியாம எப்படியாவது அரசியை வீட்ல இருந்து வெளியே அனுப்பணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. வீட்ல இருக்க யாருக்குமே தெரியாம ஈஸியா அரசியை அனுப்பிச்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து சோனியாமே நினைச்சிருந்தாங்க. ஆனா நைட்டு ரொம்ப நேரம் ஆயுமே யாருமே வந்து பாண்டியன் வீட்டுல தூங்கவே இல்ல. கொல்லப்புறத்து வழியா கூப்பிட்டு போலாம்னு சொல்லி பார்த்தாலுமே கடைசியில வீட்டுக்கு வெளியே வந்து பழனி சொந்தக்காரங்களோட பேசிட்டு இருக்காரு. நீ என்ன சோனியா இந்த சைடு வந்துகிட்டு இருக்கிற, வீட்டுக்குள்ள வேலை இருந்துச்சுன்னா வேலையை போய் பார்க்க வேண்டியதானே, இங்கிட்டே ஏன் வர அப்படின்னு சொல்லி பழனியுமே கேக்குறாரு. இல்ல தண்ணி தீர்ந்து போச்சு அதனாலதான் மோட்டர் போட வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிற சோனியா வந்துட்டு பழனி இங்க இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா அரசியை அனுப்பிச்சு வைக்க முடியாது, இந்த பழனியை எப்படியாவது இங்க இருந்து அனுப்பிச்சு வைக்கணுமே அப்படி முடிவு பண்ற சோனியா வந்துட்டு ஏன் வீட்டுக்கு வெளியே நின்னு பேசிட்டு இருக்கிறீங்க, சொந்தக்காரங்களை வீட்டுக்குள்ள கூட்டு போக வேண்டியதானே, உள்ள போய் பேசுங்க அப்படி சொல்லிட்டு ரொம்பவே நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சு பழனியை ஏமாத்தி வீட்டுக்குள்ள அனுப்பிச்சு வச்சிடறாங்க. எப்படியோ இந்த பழனி வேலிட்ட இருந்து தப்பிச்சாச்சு அப்படி யோசிக்கிற சோனியா வந்துட்டு அரசி கிட்ட அங்க போறப்ப சொல்லியே தான் அனுப்பிச்சு விடுறாங்க. உனக்கு பத்து நிமிஷம் தான் அரசி இருக்கு, போற மன்னிப்பு கேட்கிற அப்படியே கிளம்பி வந்துடுற, இந்த குமார் ஏதாவது பேசுறான்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு அவன் பேச்ச கேட்டுட்டு அங்கேயே இருந்துராத, நீ போன வேகத்துக்கு ரிட்டர்ன் வரலனா அப்புறம் வீட்டுல இருக்க எல்லாருக்கும் நான் தான் பதில் சொல்லணும், அப்புறம் அது ரொம்பவே பெரிய பிரச்சனை ஆயிரும், உங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, எனக்கு என்ன பத்தி கூட கவலை கிடையாது, உங்க அம்மா அப்பாவோட நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு அரசி, அதனால குமாரோட வலையில எதுவும் சிக்கிறாத அப்படி சொல்லியே தான் சோனியாவே வந்து அரசி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அரசியுமே வந்துட்டு வேற வழியே இல்ல, கண்டிப்பா நம்ம போனாதான் அந்த கல்யாணம் வந்து பிரச்சனை இல்லாம முடியும், இதுக்கப்புறம் குமாருமே நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அரசியுமே வந்துட்டு சோனியா சொன்ன வார்த்தையை நம்பி குமார் சொன்ன பேச்சையுமே நம்பி தான் ஒரு தைரியத்தோட போனாங்க. குமார போய் பார்த்ததுமே அரசிக்கு பயங்கரமான கோவம் வருது. நீ எல்லாம் மனுஷன் தானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. இப்படி அரசி திட்டவுமே டென்ஷனான குமார் வந்துட்டு நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்தியா இல்ல என்னை திட்டுறதுக்காக வந்தியா, நான் உன்கிட்ட என்ன சொன்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படி சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. இப்ப நான் உன்கிட்ட மன்னிப்பு தானே கேட்கணும், நான் உன்னை லவ் பண்ணது தப்பு தான், இப்படி ஒரு பொறுக்கி பையன் தெரிஞ்சுமே உன்னை லவ் பண்ணது தப்பு தான், உன்னை கல்யாணம் பண்றேன்னு சொல்லி ஏமாத்துறது என்னோட தப்பு தான், எல்லாத்துக்காகவும் நான் மன்னிப்பு கேட்டேன், என்னை விட்டுரு அப்படி சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் மன்னிப்பு கேட்டாலும் என்னால ஏத்துக்க முடியாது, இன்னுமே நீ நல்லா கெஞ்சி கேட்கணும் அப்படி சொல்லி குமார் வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. போதாத குறைக்கு குமார் வந்துட்டு உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லையா அரசி, எப்படி ஒரு பையனை லவ் பண்ணிட்டு அந்த பையனை கழட்டி விட்டுட்டு வீட்டுல பார்த்த பையனை கல்யாணம் பண்ணிக்க மனசு வந்துச்சு, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அப்படி சொல்லிட்டு குமார் என்னமோ ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி அரசியை திட்ட ஆரம்பிக்கிறாரு. குமார் இப்படி பேசவும் டென்ஷனான அரசி வந்துட்டு நீங்க சொல்றது சரிதான், நீங்க என்ன உண்மையா லவ் பண்ணி தான் நான் வருத்தப்படலாம், நீங்களே வந்துட்டு எங்க குடும்பத்தை பழி வாங்கணும், என்னை யூஸ் பண்ணி எங்க வீட்டை பழி வாங்கணுங்கிறக்காக தானே நீங்க லவ் பண்ணீங்க, அப்படி இருக்கிறப்ப நீங்க என்ன ஏமாத்தி தானே இருக்கீங்க, நீங்க என்ன லவ் எல்லாம் பண்ணல, நீங்க என்ன ஏமாத்தி இருக்கீங்க, எங்க குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறக்காக என்னை யூஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்கீங்க, அப்படி இருக்கிறப்ப நான் வந்து உங்களை விட்டுட்டு போறதை நினைச்சு ஏன் வருத்தப்படணும், அப்படி இருக்கிறப்ப நான் உங்களை விட்டுட்டு போறதை நினைச்சு நான் ஏன் வருத்தப்படணும், எனக்கு எந்த ஒரு குற்ற உணர்ச்சியுமே கிடையாது, நீ இப்படிப்பட்ட கேரக்டருங்கிறது எனக்கு அப்பயே தெரிஞ்சிச்சுன்னா நான் உன்னை லவ்வே பண்ணியிருந்திருக்க மாட்டேன், இதெல்லாம் என்னோட தப்பு தான், நான் எல்லாத்துக்காகவும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் இப்ப உடனே வீட்டுக்கு கிளம்பி போய் ஆகணும், வீட்டுல நேரம் என்னை எல்லாரும் தேட ஆரம்பிச்சிருப்பாங்க, சோனியா அத்தை நான் கிளம்புறப்பே சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டாங்க. உனக்கு பத்து நிமிஷம் தான் அரசி டைம் இருக்கு, அதுக்குள்ளாட்டி வீட்டுக்கு வந்துரு, அதுக்கு மேல என்னால சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி சோனியா அத்தையே சொல்லிட்டாங்க. அதனால நான் வீட்டுக்கு கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்லி அரசி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி அரசி பதட்டமா பேசிட்டு இருக்கிறத பார்த்ததுமே குமார் சிரிச்சிட்டு இருக்காரு. உனக்கு இன்னுமா அரசி புரியல, நான் ஒன்னும் உன்னை மன்னிப்பு கேட்கறதுக்காகலாம் வர சொல்லல, சொல்ல போனா இப்ப நான் உன்னை வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்க போறதே கிடையாது, உனக்கு கண்டிப்பா காலையில கல்யாணமே நடக்காது, நான் விரிச்ச வலையில நீ சிக்கிட்ட அரசி அப்படி சொல்லிட்டு குமார் சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. குமார் இப்படி பேச ஆரம்பிச்சதுமே அரசிக்கு பயம் அதிகமாக ஆரம்பிக்குது. குமாரை தள்ளி விட்டுட்டு அரசி ஓடலாம்னு சொல்லி அங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் அங்க கார்ல வந்துடுறாங்க. அது குமாரோட ஃப்ரெண்ட்ஸ்னே தெரியாம அரசி போய் அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப குமார் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு அரசியை வந்து கார்ல கடத்தி கூப்பிட்டு போயிடுறாங்க. அரசியை கடத்தி வச்சுட்டு குமார் வந்து அரசி ரொம்பவே மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. நீ ஒன்னும் ரொம்ப பயப்பட தேவையில்ல அரசி, நான் ஒன்னும் உன்னை கல்யாணம் எல்லாம் பண்ண மாட்டேன், காலையில முகூர்த்த நேரம் வரப்பதான் உன்னை கொண்டு போய் நான் மண்டபத்துல விடுவேன், அது வரைக்கும் நீ வீட்டுக்கு போக முடியாது, நீ இங்க தான் இருக்கணும், உன்னை நான் கல்யாணம் எல்லாம் பண்ண மாட்டேன். ஆனா அரசி வந்துட்டு முகூர்த்த நேரம் வரைக்கும் என் கூட தான் இருச்சுங்கிற உண்மை உங்க வீட்டாளுங்க எல்லாருக்குமே தெரியணும், குறிப்பா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருக்குமே தெரியணும், அதுக்கப்புறம் அவங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கிட்டு எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது, ஆனா நீ வீட்டுக்கு மட்டும் போகவே முடியாது அப்படி சொல்லிட்டு குமார் வந்து ஒரு பயங்கரமான திட்டத்தோட இருக்கிறத அரசி புரிஞ்சுக்கிறாங்க. தேவையில்லாம மன்னிப்பு கேட்க வந்து இப்படி மாட்டிக்கிட்டோமே, பேசாம நம்ம அந்த அப்பயே வீட்டுல உண்மையை சொல்லி இருந்திருக்கலாம், உண்மையை சொல்லாம விட்டது நம்மளோட தப்பு தான். அப்பயே வந்துட்டு ராஜிமீனா அண்ணிலாம் நம்ம கிட்ட கேட்டாங்க, அவங்க கிட்டயாவது நம்ம உண்மையை சொல்லி இருந்திருக்கலாம், உண்மையை சொல்லாம விட்டது நம்ம தப்பு தான். இப்ப மட்டும் நம்ம வீட்டுக்கு போலனா நம்ம நிலைமை என்ன ஆகும், நம்ம வீட்டுல என்ன நம்மளை தேட ஆரம்பிச்சிருப்பாங்களே, இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலன்னா அப்பாவுக்கு என்ன ஆகும் தெரியலையே அப்படி சொல்லிட்டு அரசி வந்து குமார் கிட்ட அழுது கெஞ்சி பாக்குறாங்க. என்னதான் அரசி கெஞ்சினாலுமே குமார் வந்து அரசியை திரும்பி கூட பார்க்க மாட்டாரு. இன்னொரு பக்கம் பாண்டியன் வீட்டுல சோனியா வந்துட்டு இந்த அரசி குமார பார்க்க போய் இவ்வளவு நேரம் ஆயிருச்சு, நம்ம அனுப்பிச்சு விடுறப்பே வந்து சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டோம், வேகமா வந்து சொல்லியுமே இன்னும் வராம இருக்குன்னா கண்டிப்பா குமார் ஏதோ பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டான், அரசி வேற போனை வீட்டுல வச்சுட்டு போயிருச்சு, இப்ப என்ன பண்றதுன்னு புரியலையே அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து பதட்டமாகிட்டு இருக்காங்க. சரி வேற வழியே இல்ல, குமாருக்கே போன் அடிச்சு பேசுறோம் அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து குமார்கிட்டே போன் பண்ணி பேசலாம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா குமார் வந்து சோனியாவோட போன் கால அட்டன் பண்ணவே மாட்டாரு. காலை அட்டன் பண்ணல அப்படிங்கிறப்ப சோனியா வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அப்ப நம்ம நினைச்ச மாதிரியே தான் ஆயிருச்சு, குமார் வந்து அரசியை கடத்தி வச்சிட்டான், கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது, வீட்டுல இருக்க எல்லாருமே அரசியை கடைசியா என் கூட தான் பார்த்தாங்க, இதனால அரசி காணாம போன விஷயத்துல எல்லாருமே நம்மளே தான் கொஸ்டின் கேட்க போறாங்க அப்படிங்கிறது சோனியாவுக்கு புரிஞ்சிருது. சோனியா நினைச்ச மாதிரியே கரெக்டா அந்த டைமுக்கு கோமதி ராஜி அங்க வந்துடுறாங்க. என்னாச்சு சோனியா, மணி இவ்வளவு நேரம் ஆயிருச்சு, இனிமே போய் தூங்காம இருக்கிற, காலையில வேகமா எந்திரிக்கணும்ல, போய் தூங்கு அப்படி சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல வேலை கொஞ்சம் இருந்துச்சு அதனால தான் பாத்துக்கிட்டு இருந்தேன் அப்படி இப்படி சொல்லி சோனியா சமாளிச்சிட்டு இருக்கிறப்ப சரி அரசி எங்க உன் கூட தானே இருந்துச்சு அப்படி சொல்லி கேட்டுறாங்க. உடனே பதட்டமாகற சோனியா வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாம இவ்வளவு நேரமா என் கூட தான் இருந்துச்சு, இப்பதான் டயர்டா இருக்குன்னு சொல்லி போய் படுக்க போயிருக்கு, ரூம்ல தான் படுத்திருக்கு அப்படி சொல்லி போய் சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் போய் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துறேன் அப்படி சொல்லி கோமதி வந்து அரசி கிட்ட பேசணும்னு சொல்லி ரூமுக்கு கிளம்பி போறாங்க. அரசி தான் ரூம்ல இல்லையே அப்படி சொல்லி பதறி போற சோனியா வந்துட்டு கோமதியை போக விடாம தடுத்து அரசி இப்பதான் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு, கூட தங்கமயிலும் குழலியும் இருக்காங்க, அவங்க பாத்துக்குவாங்க, நீங்க இதனால காலையில பேசிக்கிங்க, இப்ப போய் அதை தூங்குற அரசியை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படி சொல்லிட்டு இங்கிட்டு கோமதி கிட்டயுமே போய் சொல்லி அனுப்பிச்சு வச்சிடறாங்க. சரி உண்மையிலேயே அரசி வந்து தங்கமயில் குழலி கூட தான் இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையில கோமதியுமே போய் படுக்க போயிடுறாங்க. காலையில எந்திரிச்சதுமே ஆளுக்கு ஒரு வேலையா பாத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே கிளம்பி ரெடி ஆயிட்டாங்க. ஆனா இப்ப வரைக்கும் கோமதி வந்துட்டு அரசி வந்து தங்கமயில் கூடயும் குழலி கூடயும் ரூம்ல தான் இருக்கு அப்படி சொல்லி நம்பிக்கையோட இருந்தாங்க. எல்லாருமே கிளம்பி வந்ததுக்கு அப்புறம் தான் குழலி வந்து கோமதி கிட்ட இந்த அரசி எங்க போச்சு, இன்னும் ரெடி ஆகலையாது, நைட்ல இருந்து அரசியை பார்க்கவே இல்லையே, எங்க இருக்கு அப்படி சொல்லிட்டு குழலி கேட்கவுமே கோமதிக்கு என்ன பண்றதுனே புரியல.
அரசி நைட்டு உன் ரூம்ல தானே படுத்திருந்துச்சு, நீ தங்கமயில் அரசி மூணு பேரும் ஒன்னா தானே படுத்திருந்தீங்க, அப்படிதானே சோனியா என்கிட்ட சொல்லுச்சு அப்படி சொல்லி கோமதி சொன்னதுமே நான் அரசியை கடைசியா நைட்டு தான் பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லையே, ரூம்ல நானும் தங்கமயில் மட்டும் தான் படுத்திருந்தோம், அரசியெல்லாம் எங்க கூட இல்லையே அப்படி சொல்லிட்டு குழலி தங்கமயில் ரெண்டு பேருமே சொல்லிடுறாங்க. குழலி தங்கமயில் இப்படி சொன்னதுமே கோமதிக்கு பதட்டம் அதிகமாக ஆரம்பிக்குது. அப்ப அரசி நைட்டு யார் கூட தான் இருந்துச்சு, இப்ப அரசி எங்க இருக்கு அப்படி சொல்லி கோமதி கத்த ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுல எல்லாருமே பதட்டமா இருக்கிறத பார்த்ததுமே சோனியாவுக்கு புரிஞ்சிருது, அரசியை எல்லாருமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து நம்ம கிட்ட தான் கேள்வி கேட்க போறாங்க அப்படி சொல்லி சோனியா பயந்துகிட்டு இருக்காங்க. கரெக்டா சோனியா நினைச்ச மாதிரியே கோமதியுமே வந்துட்டு அரசியை கடைசியா நான் சோனியா கூட தான் பார்த்தேன், சோனியா தான் வந்து அரசி உங்க ரூம்ல படுத்திருக்கேன்னு சொல்லி சொல்லுச்சு, இதுல எது உண்மை எது பொய்ன்னு தெரியலையே, இப்ப அரசி எங்க தான் போயிருக்கும் அப்படி சொல்லி கோமதி புலம்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சரவணன் பழனி ரெண்டு பேருமே வந்துட்டு நாங்களுமே வந்து அரசியை கடைசியா சோனியா கூட தான் பார்த்தோம் அப்படி சொல்லி சொல்லிடுறாங்க. அப்பதான் பழனிவேலுக்குமே வந்து நைட்டு நடந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. என்னைக்கும் இல்லாம நைட்டு அந்நேரத்துக்கு சம்பந்தமே இல்லாம சோனியா வந்துட்டு கொல்லப்புறத்துக்கு எதுக்கு வரணும், நம்ம கேட்டதுக்கு தண்ணி தீர்ந்து போச்சு மோட்டர் போட போனோம் தானே சொல்லுச்சு, ஆனா சோனியா இப்படி வீட்டு வேலை எல்லாம் பாக்குற ஆள் இல்லையே அப்படி சொல்லி பழனிக்குமே டவுட் வருது. ஆனா எல்லாருமே வந்து அரசியை வந்து கடைசியா சோனியா கூட தான் பார்த்ததால டைரக்டா ஒட்டுமொத்த குடும்பமே போய் சோனியா முன்னாடி நின்னுறாங்க. ஒரு பக்கம் கோமதி பாண்டியன் எல்லாருமே உடஞ்சு போய் அழுதுகிட்டு இருந்தாங்கன்னா இன்னொரு பக்கம் பிரச்சனையை மீனா கையில எடுத்துறாங்க. இதுக்கு மேல நீங்க உண்மையை மறைக்காதீங்க, என்ன நடந்துச்சோ அதை மட்டும் சொல்லுங்க, அரசி நைட்டு கடைசியா உங்க கூட தான் இருந்திருக்கு, அதுக்கப்புறம் அரசி எங்க போச்சுனே தெரியல, உண்மையை சொல்லுங்க, அரசி எங்க போயிருக்கு, இப்ப சொல்றீங்களா இல்லையான்னு சொல்லி மீனா மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பழனிவேலுமே வந்துட்டு நீ எதுக்கு சம்பந்தம் இல்லாம நைட்டு கொல்லப்புறம் சைடா வந்த, அப்ப நீ தான் அரசி அனுப்பிச்சு வைக்கிறக்கா அந்த சைடு வந்தியா, அந்த குமார் கூட தான் அரசி அனுப்பிச்சு வச்சியா அப்படி சொல்லி பழனிவேலுமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம உண்மை சொல்லாட்டுமே கண்டிப்பா வந்து அரசி வீட்டுக்கு வந்துச்சுன்னா உண்மை தெரிஞ்சிடும், அதனால வேற வழியே இல்ல உண்மையா சொல்லிடலாம் அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து அவங்க தப்பிக்கணுங்கிறதுக்காக அரசியை போட்டு விட்டுறாங்க. குமார் வந்து அரசியோட போட்டோவை எடிட் பண்ணி வச்சுட்டு இந்த போட்டோவெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுல காமிச்சு மிரட்டிடுவேன், இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டினா நான் மட்டும் அந்த போட்டோவை யார்கிட்ட காமிக்காம இருக்கணும்னா நீ என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி நைட்டு சொல்லியிருந்தான். இந்த கல்யாணம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா முடியணும், நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிற நம்பிக்கையில தான் அரசியை வந்து நான் குமார பாக்கறதுக்கு அனுப்பிச்சு வச்சேன். நைட்டு போன அரசி இப்ப வரைக்கும் திரும்ப வரல அப்படி சொல்லி சோனியா அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் இப்படி சோனியா அழுது டிராமா பண்ணாலுமே மீனாக்கு நல்லாவே புரிஞ்சிருது. குமாருக்கு இப்பயே போன் பண்ணுங்க அப்படி சொல்லி மீனாவே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சோனியாமே வந்து குமாருக்கு போன் பண்றப்ப கால் அட்டன் பண்ணதுமே குமார் வந்துட்டு முகூர்த்த நேரம் நெருங்கினதும் சொல்லுங்க, அப்ப நான் அரசியை கூப்பிட்டு வரேன், அது வரைக்கும் நான் கூப்பிட்டு வர மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் இருக்கட்டும் குமார், ஃபர்ஸ்ட் இப்ப அரசி நீ எங்க இருக்கிறீங்க அதை சொல்லு அப்படி சொல்லி சோனியா கேக்குறாங்க. குமாருமே வந்துட்டு சோனியா தான் போன்ல பேசிட்டு இருக்காங்கிற நம்பிக்கையில அரசியை கடத்தி வச்சிருக்கிற இடத்த சொல்லிடுறாரு. இந்த வாட்டி பாண்டியனோட பசங்களை கூப்பிட்டு போகாம ராஜி மீனா குழலி பழனின்னு சொல்லிட்டு இவங்க மட்டுமே கிளம்பி போயிடுறாங்க. இவங்க எல்லாரையும் அங்க பார்த்ததுமே குமார் சாக்காயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து இவங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு, இவங்க எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சாங்க அப்படி தெரிஞ்சதுமே குமார் தப்பிச்சு ஓட பாக்குறாரு. அப்ப பழனிவேலே வந்துட்டு ரொம்பவே தைரியமா குமார் பிடிச்சு கட்டி போட்டுட்டு அரசியை வந்து மீனா கூட அனுப்பிச்சு வச்சிடறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து மீனா வந்து இந்த பிரச்சனையை தலையிட்டு குமார் கிட்ட இருந்து எப்படியாவது அரசியை மீட்டு அரசிக்கும் சதீஷுக்கும் கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிச்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.